வணக்கம். வாங்க இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா சேலம் ஸ்பெஷல் உக்காளி புட்டு தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, அருமையாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஒரு புதுவிதமான ரெசிபி தான். நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்த்தேன், ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த புட்டு வந்து புது மாப்பிள்ளைக்கு, அதாவது புது மாப்பிள்ளை வீட்டுக்கு வரும்போது செய்யக்கூடிய ஒரு புட்டுன்னு சொன்னாங்க. அதை தான் ட்ரை பண்ணி பார்த்தேன். அந்த வீட்டாருக்கு எல்லாருக்குமே இது செஞ்சு கொடுத்து பரிமாறுவாங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி நல்லா கழுவிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுடுங்க. இது புழுங்கல் அரிசிலையும் செய்யலாம், பச்சை அரிசிலையும் செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி பச்சை அரிசியில் தான் செஞ்சுருக்கேன். நல்லா ஊறினதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு நல்லா மழை மழைன்னு அரைச்சிக்கோங்க. தண்ணி கம்மியாக விட்டாருங்க, கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும். ரொம்ப தண்ணி விட்டுட்டிங்கன்னா கிளறிக்கிட்டே இருக்கணும் ரொம்ப நாழி. அதனால் தண்ணி கம்மியாக விட்டு அரைச்சிக்கோங்க. இதை அரைச்சாச்சு. இதை அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது ஒரு அடிகனமான வாணல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டு முந்திரி பருப்பு நல்லா உடச்சி பாதி பாதியாக சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா பொன்னிறமாக வறுக்கிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுங்க. கூடவே திராட்சை பழமும் சேர்த்துருக்கேன், ட்ரை கிரேப்ஸ். அதையும் நல்லா பபுள்ஸ் வர மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா உப்பி வரட்டும். இப்போது அதே கடாயில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெயில் தான் இது செய்யணும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எண்ணெய் காயறதுக்குள்ளே நம்ம இந்த அரைச்சி வச்சிருந்த மாவு இந்த பதத்துக்கு இருக்கணும். அதை அது கூட சேர்த்துக்கணும். பாருங்கள், இந்த பதத்துக்கு இருக்கணும். கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ நல்லா கைவிடாம கைவி கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. எதுக்காக அடிகனமான பாத்திரம் எடுக்கிறோன்னா அப்போ தான், இல்லைன்னா தீஞ்சு போன மாதிரி ஆகிடும். நல்லா இதை ம நம்ம புட்டு பதத்துக்கு இதிலே கிளறிக்கிட்டே இருக்கணும். இது கொஞ்சம் வந்து டைம் தான் எடுக்கும், ஆனால் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. நான் இப்போ வந்து தோசை திருப்பி நீங்கள் ஃபஸ்ட்டே போட்டுக்கோங்க. நான் தோசை திருப்பி போடலை, ஃபஸ்ட்டு க ஜல்லி கரண்டி போட்டேன். அதுக்கப்புறம் தோசை திருப்பி போட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி நல்லா நம்ம அதில் குத்தி குத்தி நம்ம முட்டை பொடி மாஸ் பண்ணுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி இதை செய்யணும். இப்போ இதில் வந்து அரை கப் அளவுக்கு வெல்லம், நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம், வெல்லம் சேர்த்துக்கலாம். சர்க்கரை நான் சே சேர்த்து தான் இல்லை, வெல்லம் நாட்டு சர்க்கரை தான் டேஸ்டி. நல்லா உதிரி உதிரியாக வர வரைக்கும் நம்ம இதை நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போ வந்து ரெண்டு ஏலக்காய் தட்டி போட்டிருக்கேன், கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துருக்கேன், தேங்காய் துருவலும் சேர்த்துருக்கேன். அப்புறம் வறுத்த முந்திரி பருப்பு திராட்சை இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த வெல்லம் அதிலே நல்லா கரைஞ்சி வந்துடும். நம்ம வந்து பிளேட்டில் கொட்டும்போது நல்லா பொல பொலன்னு இருக்கணும். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு புட்டு, உக்காளி புட்டு தயாராகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.